New Filmalaya நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் வந்து மக்கள் திலகம் MGR அவர்களை பற்றி சொல்லிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கும் உங்களுக்காக ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயம் வந்து காத்துட்டு இருக்குது. ஸோ இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அஞ்சலி தேவி அவங்க வந்து சர்வாதிகாரி படத்தில் நடிச்சிட்டு இருக்கும்போது அந்த படத்தில் வர ஒரு பாடல் காட்சி, அதுக்கு வந்து சுழண்டு நல்லா அப்படியே பம்பரம் மாதிரி சுற்றி கீழே விழணும் அப்படின்ற மாதிரியான ஒரு காட்சி அமைப்பு இருந்தது. அவங்களும் வந்து அதே போல் பம்பரம் மாதிரி சுற்றி கீழெல்லாம் விழுந்துட்டாங்க. அந்த காட்சி வந்து ஓகே டேக் ஆயிடுச்சு. டைரக்டரும் ஓகே டேக் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஒன்று சொன்னால், அஞ்சலி தேவி அவர்களுக்கும் வந்து ஓகே தான் நல்லபடியாக பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரி அவங்களும் சரின்ட்டாங்க. செட்டிலும் எல்லாருமே. ஆனால் அங்கே இருந்த MGR அவர்கள் இல்லை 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 எனக்காக இது வந்து ஒன்ஸ் மோர் போங்க அப்படின்னு சொல்லுவோம். எல்லாருக்குமே ஒன்றுமே புரியல. டைரக்டர் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் இப்படி சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி யோசிச்சிருக்காரு. அஞ்சலி தேவி அவங்களுக்கும் அதே யோசனையாக தான் இருந்திருக்குது. நம்ம என்ன தப்பு பண்ணோம், கரெக்டாக தானே பண்ணோம் அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் மறுபடியும் கொஞ்சம் அழுத்தமாக எனக்காக ப்ளீஸ் ஒன்ஸ் மோர் போயிடுங்கல்ல அப்படின்னும் போது ப்ளீஸ் எல்லாம் வந்து சொன்னதுக்கப்புறமா எப்படி இருக்கும் மக்கள் திலகம் சொல்கிறாருன்னா உடனே சரிங்க சார் அப்படின்ற மாதிரி எடுத்துட்டு இருக்கிறாங்க. மறுபடியும் அதே போல் அவங்க சுழண்டு வந்து விழுந்திருக்கிறாங்க. இந்த வாட்டி டேக் ஓகே அப்படின்னு MGR அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. எல்லாருக்கும் ஒரு ஆச்சரியமா இருந்தது. போன வாட்டி இந்த வாட்டி ஒரே மாதிரி தான் ஆனாங்க, இதுல என்ன வித்தியாசம் இருக்குது, எதனால இப்படி அவர் சொன்னார் அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறமா டைரக்டர்கள் சொல்லியிருக்கிறாரு, இல்லை அவங்க முதல் தடவை விழும்போது அவங்களுடைய பாவாடை நல்லா முட்டிக்கு இது வரைக்கும் தூக்கிடுச்சு, அது வந்து நல்லா இருக்காது, சரி இருக்காது அப்படின்றதுனால தான் சொன்னேன் நான் அப்படின்னு. இது அஞ்சலி தேவி அவர்களுக்கு வந்து தெரிய வந்திருக்குது. உண்மையாலே முழுசா ஆடைகளை போட்டு நல்லாவே கவர் பண்ணிக்கிட்டு ஹீரோக்கள் நடிப்பாங்க. நடிகைகள் எந்த அளவுக்கு குறைவான ட்ரெஸ் வந்து போடுறாங்களோ அந்த அளவுக்கு அவங்க படத்துக்கான வியாபாரம் நடக்கும். நடிக்கக்கூடிய நடிகர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அதுவும் இப்படி விழுந்த காட்சி எனக்கே அது வந்து ஒரு இதுவாக இல்லை, நான் அதை பற்றி கவனிக்கவும் இல்லை. ஆனால் அந்த அளவுக்கு நுணுக்கமாக ஒரு ஒரு விஷயத்தையும் MGR அவர்கள் செட்டில் இருக்கும்போது கவனிச்சிருக்கிறார். ஏன்னா சரி இருக்காது, அது அவங்களுக்கு வந்து சரி கிடையாது, அப்படி ஒரு காட்சியை வச்சு நம்ம வந்து இது பண்ணணுன்றது கிடையாது அப்படின்னு சொல்லி மக்கள் திலகம். ஸோ அந்த ஒரு விஷயம் அஞ்சலி தேவி அம்மா அவங்களே வந்து ஒரு வாட்டி பகிர்ந்த ஒரு விஷயம் தான் இது. இப்படிப்பட்ட ஒரு நடிகர் யார் இருக்க முடியும்? அது முக்கியமாக நல்லா அவங்களுக்குன்னு உச்சத்தில் இருக்கக்கூடிய போது இப்படி ஒரு சின்ன, அதுவும் டேக் ஓகே. இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டல், அப்போல்லாம் யோசிச்சு பாருங்க, ரீல் சுற்றி அது வந்து பண்ணணும். அதை மறுபடியும் எடுக்கிறதுக்கு அவங்களுக்கும் கஷ்டம். அண்ட் அதே மாதிரி சுற்றி விழுறது இவங்களும் ஒன்றும் புரியாமல் இருக்கும்போது அதை எல்லாத்தையுமே நோட் பண்ணி வச்சு கரெக்டாக பண்ணியிருக்கிறாரு. ஸோ இதுதான் மக்கள் திலகம் புரட்சி தலைவர் MGR அவர்கள். இதுக்கு மேலே ஒரு சக நடிகைக்கு அவர் எந்த அளவுக்கு மரியாதை கொடுக்குறாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு வேற ஒரு உதாரணமே வேணாம் தான் நினைக்கிறேன். அதே போல காலத்தை வென்றவன் நீ, காவிய மாணவன் நீ அப்படின்ற பாடல் வரிகள் வந்து எல்லாருக்குமே தெரியும். MGR அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப பொருத்தமான ஒரு பாடல் வரிகள். அதை எழுதினவர் யாருன்னு தெரியும் உங்களுக்கு, அவினாசி மணி அவர்கள். அவங்க தான் வந்து ஆர் பாண்டியராஜன் அவர்களுடைய மாமனார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவினாசி மணி அவர்களுடைய தம்பி கோவிந்தராஜா அவங்களுக்கு ஒரு பெரிய கம்பெனியில வேலை கிடைச்சிருக்கு. அந்த வேலையில சேரணும்னா அந்த வேலைக்காக ஒரு நல்ல ஒரு பெரிய மனுஷவங்க கிட்ட இருந்து அவங்க வந்து சிபாரிசு கடிதம் எடுத்துட்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சிபாரிசு கடிதமா எங்க நம்ம போய் வாங்குறது அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கும்போது சரி மக்கள் திலகம் அவர்கிட்ட போய் கேட்கலான்ற மாதிரி போயிருக்கிறாங்க. மக்கள் திலகம் அவர்களும் வந்து சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு என்ன மாதிரி வேணும் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ஆனால் கையில் வந்து அவர்கிட்ட லெட்டர் பேட் இல்லை. ஸோ இல்லைப்பா வெள்ளை பேப்பரில் எழுதி கொடுங்க அப்படின்னு சொன்னதுக்கு, வெள்ளை பேப்பரில் எழுதி கொடுத்தா அது அவ்வளவு தூரத்துக்கு எடுபடாது, என்னுடைய அந்த லெட்டர் பேடில் எழுதி கொடுத்தாதான் அது நல்லபடியாக இருக்கும்னு சொல்லிட்டு காரை கொடுத்து அனுப்பிச்சு வீட்டில் இருந்து அந்த லெட்டர் பேடை எடுத்துகிட்டு வர சொல்லி, அதுக்கப்புறமா இந்த லெட்டர் பேடில் நான் என்ன எழுதணும் அப்படின்றத எழுதித்தா, எப்படி எழுதணும், உனக்கு உங்களுக்குள்ள ஒரு விஷயம் இருக்கும்ல, ஸோ அதை நீங்கள் சொல்லுங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கிறார். சரி, அவர் அதனால வந்து அவரே வந்து எழுதியிருக்கிறார். அவினாசி மணி அவர்களே வந்து இந்த மாதிரி இந்த கம்பெனியில் வேலை செய்யறதுக்கு இந்த பையன் ரொம்ப நல்லவன், இந்த மாதிரி இவங்களுக்கு வேலைக்கு கொடுத்தீங்கன்னா எனக்கே நீங்கள் வேலை கொடுக்குற மாதிரி அப்படின்ற மாதிரி அவன் இவன் அப்படின்னு சொல்லி போட்டு எழுதியிருந்தார். இந்த கடிதத்தை வாங்கி படித்த MGR அவர்கள் ரொம்ப கோவப்பட்டிருக்கிறார். அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் புரியல, ஒரு வேளை எனக்கே கொடுக்குற மாதிரி இல்லை, என்ன விஷயம், எதுக்காக இது பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு. என்னது இது, இதுதான் சிபாரிசு கடிதமா? இப்படிப்பட்ட ஒரு சிபாரிசு கடிதத்தை நம்ம கொண்டு போனோம்னா நம்ம வீட்டு பையனை அந்த கம்பெனிக்காரவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னு அப்புறமா தான் புரிய வந்திருக்குது. நம்மளே நம்ம வீட்டு பையனுக்கு மரியாதை கொடுக்கலன்னா அங்க இருக்கிறவங்க எப்படி மரியாதை கொடுப்பாங்க? அவன் இவன்லாம் எழுதுனா அவர் இவர்னு சொல்லிட்டு அதை மாத்தி அதுக்கப்புறமா அதை எழுதி கொடுத்துருக்கிறாரு. ஒரு நிமிஷம் ஆடி போயிட்டாராம். ஏன்னா எத்தனையோ பெரிய மனுஷங்களை எனக்கு தெரியும், லெட்டர் எழுதி தர்றதுன்றது பெரிய விஷயம். சும்மாவே ஃபோன் பண்ணி சொல்றது அப்படின்றதுக்கு ஒரு விஷயம் பார்த்தீங்களா? ஃபோன் டயல் பண்ணாமலே நான் சொல்லிட்டேன் நீ போ பாரு அப்படின்னு சொன்னவங்களாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதை நான் அனுபவிச்சும் இருக்கோம், கண் கூட பார்த்தும் இருக்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல கையில் லெட்டர் பேட் இல்லை, வெள்ளை பேப்பரில் எழுதித்தாங்கன்னு சொன்னாலும் எடுபடாது, லெட்டர் பேட் வேணும், லெட்டர் பேடில் எழுதுனா தான் கரெக்டாக இருக்கும்னு சொல்லி வீட்டுக்கு ஆரம்பிச்சு அது நானே போய் எடுத்துகிட்டு வந்து என்ன எழுதணுன்றதும் அவரே நினச்சிருந்தா ஒரு 2 வரியில எழுதி இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சவங்க தான் கொடுங்க அப்படின்னு சொல்லி எழுதுறதை விட்டுட்டு அது எப்படி எழுது, எந்த மாதிரியான வரிகள் அங்கே கொடுத்தா அவங்களுக்கு வேலை கட்டாயமாக நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்றதுக்காக நம்மக்கிட்டே எழுத சொல்லி அதுலேயும் வேறு நம்ம மரியாதை இல்லாமல் எழுதிட்டோன்னும் போது அதை திருத்தம் பண்ணி அந்த மரியாதையை வேலை செய்யக்கூடிய இடத்துல அந்த நிறுவனமும் அவங்களுக்கு தரணும் அப்படின்றதுக்காக யோசிச்சு பண்ணியிருக்கக்கூடிய விஷயம்தான் இது. ஸோ ஒருத்தவங்களுடைய கண்ணியம், ஒருத்தவங்களுடைய மரியாதை, ஒருத்தவங்களுக்கு எப்படி வந்து அவங்கள வந்து நம்ம ட்ரீட் பண்ணணும், ஒருத்தவங்க நம்ம கிட்ட சிபாரிசு கேட்டு வராங்கன்னா அது சும்மா நம்ம கிட்ட வந்து நம்மளுக்கு பலம் இருக்குது, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சவங்களா இருக்கிறோம், இது சிபாரிசு அதனால வராங்க அப்படின்னு நினைக்காம அவங்களுடைய வாழ்க்கையில அந்த ஒரு சிபாரிசு எந்த லெவல்ல கொண்டு போகும், அவங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு மாற்றமா இருக்குமா, அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகுமா, அதை கண்டிப்பா பண்ணி ஆகணுன்றதுக்காக அதுக்கான முயற்சிகளை அவர் வந்து எடுக்கக்கூடியதெல்லாம் இது என்னுடைய இப்போ நான் சொல்லும் போது கூட எனக்கு வந்து புல்லரிக்குது அப்படின்ற மாதிரி அவினாசி மணி அவர்கள் அவங்களுடைய மருமகன் ஆர் பாண்டியராஜன் அவர்கள்கிட்ட சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு இன்டர்வியூல ஆர் பாண்டியராஜன் அவர்களே வந்து பகிர்ந்திருக்கிறாரு. உண்மையாலேயே யோசிச்சு பாருங்க, எப்படிப்பட்ட ஒரு சூழல், இந்த மாதிரியான ஒரு சிபாரிசு கடிதம் இப்போ இந்த காலகட்டத்தில் நம்ம ஒருத்தவங்க கிட்ட போய் கேட்டோம்னா இவங்க ஏதாவது பண்ணிட்டாங்கன்னா அப்போ நம்ம தான் சிபாரிசு கடிதம் கொடுத்தோம், நம்ம பேர் தப்பாயிடுமேன்றதுக்காகலாம் ட்ரை பண்ணுற பையன் அந்த கம்பெனியில் எனக்கு யாரையும் தெரியாதுப்பா, நம்ம சிபாரிசு கடிதம்லாம் அங்கே வந்து செட் ஆகாதுப்பா, எடுபடாதுப்பா அப்படின்ற மாதிரி சொல்லக்கூடியவங்க எத்தனையோ பேரை பார்த்துருக்குறோம். அப்படியே சிபாரிசு கடிதம் கொடுத்தாலும் இந்த மாதிரி தெரிஞ்சவங்க தான், ஆனால் எல்லாமே வந்து உங்கள் சைடில் கரெக்டாக அப்படின்றத நீங்கள் ஒரு வாட்டி பார்த்துக்கோங்கன்ற மாதிரி எழுதி கொடுக்குறவங்களையும் பார்த்துருக்குறோம், சொல்கிறவங்களையும் பார்த்துருக்குறோம். இதெல்லாம் தாண்டி எனக்கே கொடுக்குற மாதிரி நான் அவங்க எழுதி கொடுத்தாலும் அதை கரெக்டாக அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கணுன்ற ஒரு மனசு வேணும்ல. அதுவும் அப்போ அவர் வந்து எம்எல்ஏ அப்படிப்பட்ட ஒரு சூழலில் உச்ச நட்சத்திரம் இப்படி இருக்கும்போது அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு பண்ணக்கூடிய ஒரு மேன்மக்கள் மேன்மக்களே அப்படின்றதுக்கு முக்கியமான கரெக்டான ஒரு உதாரணம் அப்படின்னா நம்மளுடைய MGR அவர்கள் தான். அதனால தான் இன்னிய வரைக்கும் இப்போ என்ன 2025 இப்போ வரைக்கும் அவரை பற்றி பேசாமல் நம்மளால் இருக்க முடியாது. அவ்வளவு விஷயங்கள் பண்ணியிருக்கிறாங்க. தினசரி அவருடைய பேச்சுக்கள் அடிபட்டுக்கிட்டே தான் இருக்கும். நம்மளுடைய மனசுல நீங்காத இடத்த பிடிச்சபடியே தான் இருப்பார். அதை யாராலையும் தவிர்க்க முடியாது. எப்பவுமே நம்ம கூட இருக்கக்கூடியவர் பொன்மனச்செம்மல், நம்மளுடைய புரட்சி தலைவர் மக்கள் திலகம் MGR அவர்கள். ஸோ அவரை பற்றின சுவாரஸ்யமான விஷயங்கள், அவர் எந்த அளவுக்கு மற்றவங்களுக்காக யோசிக்கிறாரு அப்படின்றத பற்றி பார்த்துருப்பீங்க. அண்ட் இதை வந்து நீங்கள் வெளியிலலாம் கேட்டிருப்பீங்க. இது என்னால் இங்கே சொல்ல முடிஞ்ச ஒரு விஷயம். இது இல்லாமல் உங்களுக்கு தெரிஞ்சது இதை பற்றியெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறேன், இந்த மாதிரிலாம் கூட பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறத கீழே வந்து கமெண்ட்ஸில் போடுங்க. இது மட்டும் இல்லாமல் இன்னும் வேறு எதை பற்றி நான் வந்து பேசணும்னு நினைக்கிறீங்கன்றதையும் சொல்லுங்கள். அதை பற்றின விஷயங்களையும் அடுத்தடுத்த வீடியோக்களில் பேசுகிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோடு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய New Filmalaya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.